இவங்க வயிற்றுல வர்ற குழந்தைக்கு அவர் தான் தந்தைன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj கிட்ட இருந்து ஏதாவது வந்து ஒரு ரிப்ளை வரணும். இவ்வளோ தூரம் விவாதிக்கப்படும் போது மீடியாக்கள்லையும் புகாரெல்லாம் கொடுக்கும்போது ஒரு பப்ளிக் ஃபிகரு வந்து கண்டிப்பாக பேசணும். அப்போ பேசலனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கடப்பறை முழுங்கின மாதிரி இருக்கிறான். அப்போ ஏதோ இருக்குது. அங்கே வந்து திடமாக உறுதியாக வந்து ஆமாம் இது என்னுடைய பிள்ளை தான் சொல்லணும், சொல்லலை. அவங்களுக்கு எனக்கு அந்த உறவும் இல்லை சொல்லலை. இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உண்மை, ஆனால் வந்து புள்ள வந்து என்னது இல்லை சொல்லலை. அப்போ எதுவுமே சொல்லாமல் இருக்கான்னா ஏதோ ஒரு பொறுக்கி வேலையை அவன் செஞ்சுட்டான்றது தானே உண்மை. அந்த மாதிரி பொறுக்கிகளெல்லாம் வசதி ஆயிடுச்சு. கேட்டால் பச்சையாக சொல்லுவான், நீ வரல படுக்கலை அதனால நான் பக்கத்தில் போனேன்னு சொல்லுவான். ஏற்கனவே டைவர்ஸ் ஆன ஒரு பெண் அவளை வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வப்பாட்டியாவோ அல்லது பொண்டாட்டியாவோ ஆக்கிட்டான்னா ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எப்படியும் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு தானே அவன் நம்மக்கிட்ட வந்தா, நம்மளை கழட்டி விட்டு ஏன் இன்னொருத்தங்கிட்ட போக மாட்டா? அவனுக்கு பிள்ளை பிறந்தா கூட பார்த்தீங்கன்னா இது நம்ம தான் நம்ம பிள்ளை தானான்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அதை போய் ஒரு காமெடியாக எடுத்து பேசுறேன்னா அவன் என்ன ஏனத்தனமான பையனாக இருப்பான், எவ்வளோ கேவலமான பிறவியாக இருப்பான். இது காமெடி பண்ணுற இடமாடா இது, பிளே கிரவுண்டா இது? அங்கே வாழ்க்கையில் அவனுக்கு சூறாவளி நெருக்கடி வீசுது ஒரு குடும்பத்தில். இந்த பொண்ணு எனக்கு வயிற்ற வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ இதில் என்ன கேலி கிண்டல் என்ன? அதில் வந்து அவன் வந்து ஈஸியாக பதில் கொடுக்குறான்னு கேட்டால் வா மச்சான் அவனுக்கு ட்ரைனிங் பத்தலன்னு சொல்கிறான். இதுல இருந்து என்ன தெரியுது? இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது? அசிங்கமா இல்லை இதெல்லாம்? இதுல தான் காமெடி இருக்கு. அவனுக்கு செருப்பால அடிக்கணும் அவனை. யார் அந்த குரேஷின்றவன? சீரியஸான மேட்டர்ல இது.
ரியலோ நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். வணக்கம். நலம்.
Madhampatty ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவி JoyCrizildaa வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. நான் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, என்னுடைய குழந்தைக்கு ஒரு இனிஷியல் வேணும், குழந்தைக்கு இன்னும் அந்த குழந்தை பூமிக்கே வரலை, இன்னும் கன்சீவாக தான் இருக்காங்க, அந்த குழந்தைக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் வந்து அவங்க தொடர்ச்சியாக அந்த நேர்காணல் முழுக்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நேர்காணலில் ரெகுலராக சொன்ன ஒரு கேள்வி அப்படிங்கிறத வந்து madhampatty rangaraj தற்பொழுது கடனில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி, என்ன இரண்டாவது மனைவியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு உண்டான ஒரு விஷயத்துல முதல் மனைவி ஸ்ருதி அப்படின்னு நினைக்கிற அவங்களுடைய நேம், அவங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனுமே இல்லாமல் தான் என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. Madhampatty ரங்கராஜனுடைய அம்மா என்கிட்ட வந்து சொன்ன ஒரு பதில் வந்து, என் பையன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தாலிக்கெல்லாம் குங்குமம்லாம் வச்சு விட்டதா வந்து சொன்னாங்க. பட் சட்ட ரீதியாக எந்த விதமான ஒரு ப்ரூஃபும் அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட நேர்காணல் பார்க்கும்போது தெரியுது. தாலி கட்டியிருக்காங்க, பட் அது சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது என்ன பின்புலத்தில் நடந்திருக்கு?
இல்லை, முதல்ல வந்து இவங்க அந்த மீடியாவில் போய் உட்காந்து பேசுகிறாங்க இல்லையா, அதுவே வந்து அவசியமற்றதுன்னு நான் நினைக்கிறேன். இவங்க தன் குழந்தைக்கு இனிஷியல் கேட்டாலும் சரி, தன் தந்தைன்ற உரிமையை கோரினாலும் சரி, அது யார்கிட்ட போய் கேட்கணும்? madhampatty rangaraj கிட்ட நீங்கள் நேராக கூட போய் பேசலாம், இல்லை அவர் வீட்டு வாசலில் கூட நீங்கள் வந்து தர்க்கம் பண்ணலாம். கடந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் சில பெண்கள் பண்ணாங்க. காதலன் வீட்டுக்கு முன்னாடி போய் வந்து தர்க்கம் பண்ணுறது, உண்ணாவிரதம் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் சிலதான் பண்ணாங்க. ஒன்று கேட்க வேண்டியது madhampatty rangaraj கிட்ட கேட்கணும், அல்லது சட்டத்தின் முன் கேட்கணும், நீதிமன்றத்தில் கேட்கணும். இதை விட்டுட்டு போயிட்டு நீங்கள் வந்து சிவசங்கரி முன்னாடி உட்காந்து பேசுறதுனாலையோ, தமிழ்கிட்ட உட்காந்து பேசுறதுனாலையோ, ஊடகத்தில் உட்காந்து பேசுனா வேணா ஒன்று நினைக்கலாம், அசிங்கப்படுத்தலாம். யாரை? madhampatty rangaraj அசிங்கப்படுத்தலாம். இது பெரிய விஷயம் விஷயம் இல்லை. அவன் வந்து இவங்கள அசிங்கப்படுத்துறதா இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் இவங்க பதிலுக்கு பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கும் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் இப்போ இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த பெண் யாருக்கிட்ட கேள்வி, இந்த இந்த எந்த வேண்டுகோளாக இருந்தாலும் எந்த நிவாரணமாக இருந்தாலும் ஒன்று நீதி நீதியின் முன் கேட்கணும். அப்படி இல்லைன்னா நேராக யார் வந்து பாதிப்பை ஏற்படுத்தணும் அவன் முன்னாடி கேட்கணும். இந்த ரெண்டு தா ரெண்டு தாண்டி மீடியாக்கள் வந்து முன்னாடி வந்து பேசுறதுலாம் அர்த்தமற்றது. அதிலும் குறிப்பாக இவங்க பேச பேச அங்கேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லவே இல்லை. இவங்களா சொல்கிறாங்க என்னென்னா வந்து நான் வந்து இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்ப அது பொய்யா?
பொய்ன்றதில்ல சார், நம்ம பொய் மெய் சொல்கிறதுக்கு நம்ம யார் நம்ம யார்
அப்ப யார் சைடு தான் நியாயம் இருக்கு?
நம்ம என்ன மீடியா மீடியாவில் பேசுகிறவங்களா இல்லை நீதியரசர்களா, நீதிமன்ற நீதிபதியா, இல்லை காவல்துறை அதிகாரிகளா, விசாரணை பண்ணுறவங்களா?
இல்ல இல்ல ரெண்டு பேர் பேசுறதையுமே கேட்கும் போது அப்ப யார் பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் சார், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இவங்க என் என் வயிற்றில் வர்ற குழந்தைக்கு அவர் தான் தந்தைன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj கிட்ட இருந்து ஏதாவது வந்து ஒரு ரிப்ளை வரணும். தன் மீது வந்து கலங்கம் சுமத்துறாங்க, இல்லை கற்பனையாக ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதை மறுக்கிற இடத்துல யார் இருக்கிறாரு? madhampatty rangaraj. மறுக்கலன்னு சொன்னாலே இவ்வளோ தூரம் விவாதிக்கப்படும் போது மீடியாக்கள்லையும் புகார் மூலம் புகாரெல்லாம் கொடுக்கும்போது ஒரு ஒரு பப்ளிக் ஃபிகரு வந்து கண்டிப்பாக பேசணும். அப்போ பேசலனாலே வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து கடப்பறை முழுங்கின மாதிரி இருக்கிறான். அப்போ ஏதோ இருக்குது, அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும், சரிங்களா? ஆனால் பேசாத வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று இருக்குது, அவன் பேசாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தவறு இருக்குதா நம்ம கற்பனையாக நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் வந்து பேசணும்ல, அவன் வந்து பேசவே இல்லை, அப்போது மௌனமாக இருக்கிறான். அப்போ வந்து சம்மதத்துக்கு அறிகுறி நம்ம எடுத்துக்க முடியாது. சும்மா போகிற போக்கில் ஒன்று ஒன்று சொல்லிட்டு போயிட்டானுங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து திடமாக உறுதியாக வந்து ஆமாம் இது என்னுடைய பிள்ளை தான் சொல்லணும், சொல்லலை, சரிங்களா? அவங்களுக்கு எனக்கு எந்த உறவும் இல்லை, சொல்லலை. இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உண்மை, ஆனால் வந்து புள்ள வந்து என்னது இல்லை, சொல்லலை. அப்போ எதுவுமே சொல்லாமல் இருக்கான்னா ஏதோ ஒரு பொறுக்கி வேலையை அவன் செஞ்சிட்டான்றது தானே உண்மை.
இவ்வளோ ஓப்பனா சொல்றீங்க.
சார் வேற என்ன செய்ய முடியும் சார்? பொறுக்குனா பொறுக்கி தான், அது எதை பொறுக்குனா என்ன சார்?
இல்ல அவங்க சொன்ன விஷயங்கள்
எதனா பொறுக்கினா ஏதோ கெட்ட வார்த்தை நீங்கள் நினச்சிக்காதீங்க. இப்போ கீழே விழுந்துச்சுன்னா என்ன அதை பொறுக்கிறதுன்னு சொல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கீழே விழுந்துச்சுன்னா இப்போ நல்லதாக வந்து பழம் போகிறோம் மார்க்கெட்டில் போனால் அதை எடுக்கும்போது என்ன கேட்டா நல்ல பழமாக பொறுக்கி எடுத்தேன் சொல்ல, நல்ல நல்ல காய்கறியாக பொறுக்கி எடுத்தேன், அதெல்லாம் பொறுக்கி. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் வந்து பொறுக்கி எடுக்கும்போது அதை பொறுக்கி தான் சொல்ல முடியும். மனைவியை தாண்டி அடுத்த பெண்கிட்ட பண்ணாலும் அவன் பொறுக்கி தான், டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன் நான். மனைவியோடு வாழணும். இது மனைவியை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பெண்ணு அடுத்த பெண்ணு அடுத்த பெண் அடுத்த பெண் அடுத்த பெண் போகிறான்னு சொன்னால் அவன் பொறுக்கி தான்.
இப்போ முதல் மனைவி சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
அது நமக்கு தெரியாது சார். அவங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, அந்த இடத்துல ரெண்டு பிள்ளைக்கு தாயாக தான் பார்க்கணும். madhampatty rangaraj மனைவி, முதல் மனைவி, ரெண்டு பிள்ளைக்கு வந்து என்னவா இருக்கிறாங்க என்னவா இருக்கிறாங்க தாயாக இருக்கிறாங்க.
தாயா இருக்கு
மாமனார் மாமியாருக்கு மருமகளாக இருக்காங்க. தாய் தந்தையருக்கு மகளாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏதாவது உள்ளே வந்து தலையிட்டு இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவங்க பேசவே இல்லை. பேசுறதுனால என்ன இருக்குது? தன் கணவன் யோக்கியமானவன், உத்தமன், சுத்தமானவன் சொன்னாங்களா? அவங்க சொல்லலை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு புயல், ஒரு நெருக்கடி, அதை அவங்க வந்து கடந்து போகிறாங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினச்சிட்டு போகிறாங்க. அதுதான் இவன் இந்த மாதிரி பொறுக்கிகளெல்லாம் வசதி ஆயிடுச்சு. புரியுதுங்களா? பிள்ளைகள் மீது அதிகப்படியான கவனம் வரும்போது கணவன் மீது கவனம் கவனம் குறையும். அந்த கணவன் வந்து அது சில நேரத்தில் அது அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு கேட்டால் அடுத்த பெண்ணோட போயிடுறான். கேட்டால் பச்சையாக சொல்லுவான், நீ வரல படுக்கலை, அதனால் நான் பக்கத்தில் போனேன்னு சொல்லுவான். எல்லாரும் அப்படி போகிறான்னா கிடையாது. இங்கே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே கற்பு இருக்காது. சொன்னால் நம்ம பைத்தியம்னு சொல்கிறான். cheguvera மென்டல், ஸ்ட்ரைட்டாக ஐசியூ கொண்டு போங்கன்றான். இது மென்டல் ஹாஸ்பிட்டல் ஓபியில் கூட வைக்காதீங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து மார்ச்சரிக்கே கொண்டு போயிருங்கன்றான்.
மார்ச்சரியா.
ஆப்ரேஷன் தாண்டிலாம் கொண்டு மார்ச்சரியில் போய் படுக்க வைங்கன்றான். ஏன்னா நான் அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், கொஞ்சம் காலம் விடுங்கடா. பொண்ண நான் இப்போ ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு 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 முதல்ல இவன் இவன் கதையை முடிச்சிடும். இப்போ madhampatty rangaraj ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா மனைவி மீது சந்தேகம் வராது சார். அது ஒரு மேரேஜ் சிஸ்டம் கூட வருது. மனைவியோட அவன் வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து மனைவி மீது எந்த சூழ்நிலையும் சந்தேகம் வராது. வெளிநாட்டுக்கே போகிறான், வெளியூருக்கு போகிறான், சந்தேகம் வராது. ஆனால் மனைவியை கடந்து ஒரு விதவை பெண்ணை வந்து மறுமணம் திருமணம் செஞ்சிட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு சந்தேகம் வராது. ஆனால் அல்லது வந்து ஒரு பெண் வந்து ஒரு கன்னி பெண், அதாவது கல்யாணமாகாதே ஒரு பெண், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணினா கூட வந்து அவனுக்கு சந்தேகம் வராது. ஆனால் ஏற்கனவே டைவர்ஸ் ஆன ஒரு பெண், அவளை வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வப்பாட்டியாவோ அல்லது பொண்டாட்டியாவோ ஆக்கிட்டான்னா, யார் நான் madhampatty rangaraj சொல்ல பொதுவாக சொல்லணும், அவனுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஹியூமன் சைக்காலஜி. அது என்னன்னா எப்படியும் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு தானே அவன் நம்மக்கிட்ட வந்தா, நம்மளை கழட்டி விட்டு ஏன் இன்னொருத்தங்கிட்ட போக மாட்டா? எப்படியும் வந்து முருங்கை மரத்துலேருந்து வேப்ப மரம் தாவனா, வேப்ப மரத்துலேருந்து வந்து புளிய மரம் தாவலாம், புளிய மரத்துலேருந்து ஆலமரத்துக்கு தாங்கலாம், அரச மரத்துக்கு தாவலாம் இல்லையா? அப்போ இதுதான் ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா கூட அவனுக்கு சந்தேகம் வராது. கல்யாணமாகாத ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணினா கூட வராது. ஆனால் ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிருந்ததுன்னா அவனுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவனுக்கு பிள்ளை பிறந்தா கூட பார்த்தீங்கன்னா இது நம்ம தான், நம்ம பிள்ளை தானான்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, இந்த இடத்துல ஒரு கேள்வி. கடன்ல இருக்கிறதா வந்து சொல்றாங்க, அது பின்னணியில என்ன ஏதாவது
ம் அது கடன் அடைச்சிடணும். இவங்க இவங்க மனைவி இல்லை, கணவன் பட்ட கடனை வந்து மனைவி அடைக்கலாமா சார்? தப்பா சார் அது?
இல்லை, அதுல எந்த மனைவிக்கு அதிக பங்கு இருக்கு?
சார் எந்த மனைவி நான் சொன்னது யார்?
மனைவி சொல்லிக்கிறது யார்?
இரண்டாவது
கடன் இருக்குன்னு சொல்கிறது யார்? அவங்க வந்து இனிமேல் இந்த பிள்ளைலாம் பிறந்த பிறகு காஸ்டியூம் டிசைன் போய் ஒர்க் பண்ணி madhampatty ரங்கராஜோட கடனை அடைச்சிடணும். அவங்க தானே சொல்கிறாங்க கடனில் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க சொன்னது உண்மையாக கூட இருக்கட்டும், நம்ம மறுத்து பேசுறதா வேண்டாம். அங்கே நேர்காணல் பண்ணவங்க வந்து நேர்மையாக பண்ணலை, நான் அதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். கடன் இருக்குன்னு சொன்னால் சொத்து இருக்கும்போது கடனும் இருக்கும். ஆயிரம் கோடி சொத்து இருக்கிறவனுக்கு ஒரு நூறு கோடி ரூபா கடன் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அது ரொட்டேஷனில் இருக்கும், அது புரியுதுங்களா? அதானி கூட கடன் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லி புரியுது. கடன் வேறு, சொத்துக்கள் வேறு. அவன் பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ் பண்ணுறவன், புரியுதா சொல்கிறது? இப்போ எத்தனை தொழிலதிபருக்கு வந்து வங்கியில் கடன் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை தொழில், நீங்கள் யாரெல்லாம் தொழிலதிபர் சொல்றீங்களோ அவங்களாம் சொல்கிறேன், அவன்லாம் கடன் இருப்பான். வந்து வங்கியில் கடன் வாங்கியிருப்பான், இல்லை ஃபினான்சியல்கிட்ட வாங்கியிருப்பான். நம்ம ஊரில் இருக்க ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், அவருக்கு கடன் இருக்குது சார், தெரியும்ல? அந்த மாதிரி கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து தெரியும்ல. அதனால் எல்லாருக்கும் பொதுவானது, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கடன் இருக்கிறதுன்றதெல்லாம் வந்து சொத்து இருக்குது, சொத்துக்கு ஏதோ கடன் கூட இருக்கும், இருக்கான்னு தெரியாது. அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா அந்த கடனை வந்து மனைவின்ற முறையில் இவங்க அடைக்கலாம். ஏதாவது வந்து வேலை செஞ்சு போயிட்டு, ஏன்னா மனைவின்ற உரிமை போது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, கடன் அடைக்கிறதுக்கு கூட உரிமை இருக்குது.
இன்னொரு ஒரு விஷயம், அவர் வந்து பிரபல தொலைக்காட்சியில் ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய குரேஷி, அவர் வந்து நார்மலாகவே படங்கள் எல்லாம் சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு.
ம்
அவரே அந்த ப்ரோக்ராமில் அவரை கிண்டல் பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள் பண்ணுறது, அவர் ஒரு வீடியோ எடுத்து அவர் பாணியிலே வந்து பேசி வீடியோ போடுறது அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பார்க்கறது?
பார்த்தேன். ஆ சார், அந்த டிவியை முதல்ல ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. அந்த டிவியே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற டிவி. நீங்கள் பேர் சொன்னால் போ கஷ்டப்படுவீங்க, பயப்படுவீங்க நீங்கள். அந்த டிவியை மாமா வேலை பாருங்க, அது அந்த டிவி பேரை எடுத்துகிட்டு மாமா டிவின்னு வச்சுக்கலாம். அது அதில் பேர் அதில் வந்து யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அத்தனை பேரும் ஏதாவது குடும்ப சிக்கலில் ஒன்று டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பான், ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அது வந்து மாமா டிவி. அது எது? அது பேர் என்ன? அது பேர் மாமா டிவி. அது நீங்கள் பேர் சொன்னால் நீங்கள் போட மாட்டீங்க. அதில் இருக்கிற பிற வந்து பார்ட்டிசிபேட் பண்ண எப்படி இருப்பான் பெண்ணுங்க? இப்படி தானே இருப்பானுங்க. இவங்களாம் சில பேருக்குலாம் இன்னும் கல்யாணம் ஆகாத இருப்பாங்க, அவங்களாம் தப்பிச்சானுங்க. கல்யாணம் ஆனவன் தான் அவன் டைவர்ஸ் ஆகிடும். டைவர்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கே இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு இது சார், அது ஒரு அதாலத் மாதிரி. அது
இப்போ குரேஷி என்ன நோக்கத்தில் அதை பண்ணுறாரு?
அவன் வந்து இதெல்லாம் இதெல்லாம் சொல்கிறேன்ல, இவங்க பொறுப்பானவங்க தான் இந்த மாதிரி காமெடி பண்ணுவாங்களா? இது எவ்வளோ சீரியஸான மேட்ரு. ஒரு பெண் வந்து கதறா, எனக்கு வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டான், அது பண்ணிட்டான்ட்டு அந்த பக்கம் குடும்பம் வந்து வருத்தத்தில் இருக்குது. இவன் வந்து ஒரு வீடியோ போட்டானா, அவன் பொண்டாட்டியை வச்சு போட்டானா, எவ்வளோ இந்த பெண்ணை வச்சு போட்டானா, இல்லை ஒரிஜினல் முதல் பொண்டாட்டியை வச்சு ஒரிஜினல் பொண்டாட்டி வச்சு போட்டானான்னு தெரியாது. அதை போய் ஒரு காமெடியாக எடுத்து பேசுறேன்னா அவன் என்ன ஏன ஈனத்தனமான பையனாக இருப்பான். யார் குரேசி தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ கேவலமான பிறவியாக இருப்பான். இது காமெடி பண்ணுற இடமாடா இது? பிளே கிரவுண்டா இது? அங்கே வாழ்க்கையில் அவனுக்கு சூறாவளி நெருக்கடி வீசுது ஒரு குடும்பத்தில். இந்த பொண்ணு எனக்கு இந்த வயிற்றுல வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ இதில் என்ன கேலி கிண்டல் என்ன? அவன் அவன் பொண்டாட்டி வச்சு போட்டானா ஒப்பாட்டி வச்சு போட்டானு தெரியாது. இதில் என்ன வந்து புரியுதுங்களா? இதில் வந்து பொறுக்கிகள் இருக்கிற இடம்னு தெரியுது. அந்த டிவி வந்து பொறுப்பான நபர்கள் இருக்கிற இடம், பொறுக்கிகள் இருக்கிற டிவி அது.
அப்படி தான் நடந்துக்கும். அதில் வந்து அவன் வந்து ஈஸியாக பதில் கொடுக்குறான்னு கேட்டால் அவன் வந்து அவன் சீரியஸாக சொல்கிறானா தமாஷா சொன்ன கேட்டால், வா மச்சான் உனக்கு ட்ரைனிங் பத்தலன்னு சொல்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுது? இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது? அந்த டிவியே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கிகள் டிவி, பொறுக்கிகள் வந்து பயணிக்கிற டிவி, தெரியுதா இல்லையா?
ம்.
எவனா நிம்மதியாக நல்லா வாழ்ந்துருக்கானா சொல்லுங்கள் சார். அந்த டிவி இருக்க அத்தனை பேரும் வந்து ஏதாவது டைவர்ஸ் இல்லை பொண்டாட்டி பறி கொடுத்துருப்பான், எங்கே ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்க, நிறைய எல்லாரும் எடுங்க, லிஸ்ட் எடுங்க.
ம்.
ஸோ பொறுப்பாக இருக்கணும். அது வந்து எவ்வளோ பெரிய இது வந்து ஒரு யாராலும் தப்பு தானே சார். ஒரு பக்கம் அந்த பெண் அங்கே கண்ணீர், முதல் மனைவி, இது இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று பிள்ளைய வச்சுட்டு எனக்கு வந்து அசிங்கமாக இல்லை இதெல்லாம். இதுதான் காமெடி இருக்குது அவனுக்கு. செருப்பால் அடிக்கணும் அவனை, யார் அந்த குரேஷின்றவனை. சீரியஸான மேட்டர்லாம் இது. ஒரு எவிடன்ஸுக்காக அதை போடுறான். ஏன் என்ன தான் சொன்னார்னு சொல்லிட்டு அவன் அதில் பேரும் சொல்லவே இல்லை. அவன் முதல் பொண்டாட்டிட்டு பேசுனதா கூட இருக்கலாம். இதில் என்ன காமெடி இருக்கு புரியுதுங்களா? பொறுக்கி பசங்க இருக்கிறானுங்க, தெரியுதா இல்லையா?
ம், ம், ம்.
இதுலேருந்து முழுக்க முழுக்க பொறுக்கி பசங்க இருக்கிறானுங்க.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.